அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ், ரப்பனா ஜித்னா இல்மா. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையில முஹர்ரம் புது வருடம், இஸ்லாமிய காலண்டர்ல ஹிஜ்ரி வருட பிறப்பு இருக்கு பாத்தீங்களா, அதுல புத்தாண்டு முதல் ஆண்டு ஆரம்பிக்கக்கூடிய முதல் மாசத்துல இரண்டாவது நாள்ல நம்ம இருக்கிறோம் இல்லையா? இந்த புது வருஷம் நமக்கு கொடுக்கக்கூடிய பாடமும் படிப்பினையும் என்ன? வாழ்த்து சொல்றதா, கொண்டாடுவதா? எதை நமக்கு அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். இந்த முஹர்ரம் மாதத்தை ஷஹருல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாதம்னு சொல்லி சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய அல்லாஹோடு இணைத்து சொல்லக்கூடிய அளவுக்கு கண்ணியம் நிறைந்த மாதங்கள்ல ஒன்னா இருக்கு. சுப்ஹானல்லாஹ். இந்த முஹர்ரம் மாதத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் புகாரில வரக்கூடிய மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது ஹதீஸ். நாலு மாதங்கள் புதி புனிதமானது. அதுல ஒண்ணு முஹர்ரம் மாசம். ரஜப், துல்கதா, துல்ஹஜ், முஹர்ரம், இந்த நாலு மாதங்களும் மிக சிறப்பான ஒரு மாதம். அதுல முதல் மாதத்துல ஆரம்ப நாட்கள்ல நம்ம இருக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த முஹர்ரம் மாதம் இருக்குல்ல, இது அல்லாஹ்வின் மாதம்னு அழைக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்குது. அந்த மாதத்துல நம்ம இருக்கிறோம். அடுத்து இந்த மாசத்துலதான் ஆஷ்ராவுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டது. ரமலான் மாசத்துக்கு முன்னாடி இந்த நோன்பைத்தான் கடமையாக்கப்பட்ட நோன்பா வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முஹர்ரம் மாசத்துல அதிகம் நோன்பு பிடிக்கக்கூடியவர்களா இருப்ப இருந்தாங்களாம் கடமையாக்கப்பட்ட நோன்புக்கு முன்னாடி. அப்போ அப்படிப்பட்ட ஒரு அழகிய வருட பிறப்புல நாம இருக்கிறோம். இந்த முஹர்ரம் ரமலானுக்கு பின்னாடி நோன்பு நோக்கிறதுக்கு ரொம்ப சிறந்த மாதமா இருக்கு. இந்த முஹர்ரம் மாசத்துல நிறைய அழகான நன்மையான விஷயங்கள் நடந்திருக்குது. அதுல ஒண்ணுதான் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் ஃபிரௌன்ட்ட இருந்து காப்பாற்றப்பட்ட நாள் இந்த முஹர்ரம் பத்தாவது நாள். இந்த முஹர்ரம் மாசத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாஹிலியா காலத்திலேயே, அதாவது வந்து இஸ்லாத்துக்கு முன்னாடியே அரபு எல்லாம் வந்து இந்த முஹர்ரம் மாசத்துல நோன்பு பிடிக்கக்கூடியவர்களா இருந்திருக்காங்க. அல்லாஹ்வுடைய தூதரும் நோன்பு பிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி மதீனாக்கு ஹிஜ்ரத் பண்ணி வந்ததுக்கு பின்னாடி பார்த்தா அங்க வந்து பார்த்தா யூதர்கள்லாம் நோன்பு பிடிக்கிறாங்க. ஏன் நீங்க நோன்பு பிடிக்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கல, முஹர்ரம் பத்தாவது நாள் அந்த ஆஷ்ராவுடைய நாள் ஃபிரௌன்ட்ட இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய சமுதாயமும் விடுதலை பெற்ற ஈடேற்றம் பெற்ற கொடுங்கோலன் ஆட்சியை அழித்து மிகப்பெரிய உரிமை அடைந்த நாள் அப்படின்ற சொல்றாங்க. அதை கண்ணியப்படுத்தும் விதத்துல நாங்க நோன்பு வைக்கிறோம் அப்படிங்கிற சொல்றாங்க. அப்படின்னா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு உங்களை விட உரிமைப்பட்டவங்க நாங்க தான், நாங்கள் நோன்பு வைக்கிறோம்னு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைக்கிறாங்க. எந்த அளவுக்குண்டா அந்த பகல் காலத்துல கேட்டு யாரெல்லாம் காலையில இருந்து சாப்பிடலையோ அப்படியே நோன்பு வச்சுக்கோங்க, அப்படியே நோன்பு தொடருங்கன்னு சொல்றாங்க. சின்ன பிள்ளைங்களை எல்லாம் ஆர்வம் மூட்டி நோன்பு வைக்க சொன்னாங்க. விளையாட்டு கூட்டி அந்த நோன்புகளை பிடிக்க வச்சாங்க. அந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்தாங்க. அல்லாஹுடைய தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்ம யூதர்களுக்கு நீங்க எல்லா விஷயத்திலயும் மாற்றம் செய்யணும்னு சொல்லுவீங்க, இந்த அஹ் அவங்க ரொம்ப பத்துல நோன்பு வைக்கிறாங்க, நம்மளும் அப்படியே வைக்கிறோமே, அது அவங்களுக்கு ஒப்பாகாதா அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஒன்பதாவது வருஷம் தோழர்கள் வந்து கேட்காம அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் நான் உயிரோட இருந்தா ஒன்பதாவது நாளும் சேர்த்து வைப்பேன்னு தன்னுடைய ஆசையை அழகான முறையில வெளிப்படுத்தி காட்டினாங்க. அப்போ இந்த மாசத்துல ஒன்பது பத்து நோன்பு வைக்கிறது சுண்ணாவா இருக்கு. ஒன்பதாவது நாள் முடியல அப்படின்னு சொன்னா பத்தாவது நாள் நமக்கு நோன்பு வைக்கிறது முந்தைய வருஷத்துடைய சிறு பாவங்கள் எல்லாம் மன்னிக்க கூடியதா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இப்படி சொல்லிக்கிட்டே போனோம்னு சொன்னா இந்த முஹர்ரம் மாசத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்கிறத பாக்குறோம். ஏன்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹர்ரம் அப்படிங்கிற இந்த பேரை வச்சிருக்கிறது கூட அறிஞர்கள் விளக்கம் சொல்லி சொல்றாங்க. ஹர்ரம் என்றா தடுத்தான். எதை விட்டு தடுத்தான்? பாவங்கள்ல இருந்து, தீமைகள்ல இருந்து தடுத்தான். அதனால இந்த முஹர்ரம் மாசத்துல பாவங்கள் செய்யறதுல இருந்தும் தீமைகள்ல இருந்து அல்லாஹ் தடுத்தான், நன்மைகள் செய்யறதுக்கு ஆர்வத்தை கொடுத்திருக்கான். அதனாலயே இதுக்கு முஹர்ரம்ங்கிற பேர் சூட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இதுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. ஒன்பதாவது நாள் பத்தாவது நாள் நோன்பு வைக்கிறது, துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகிறது, குடும்பத்துக்காக செலவு செய்யறது, இப்படி ஏராளமான சிறப்பு இருக்கு. சோ இப்ப நம்ம இதுல நிறைய சிறப்புகளை அறிஞர் பெருமக்கள் சொல்றாங்க, கேக்குறோம் இல்லையா? நமக்கு நினைவூட்டல் தான் கொடுத்திருக்க கொடுக்கப்பட்டிருக்கே தவிர இதுல வாழ்த்துக்கள் சொல்லுவதோ இதை கொண்டாடுவதோ நமக்கு இஸ்லாம் கற்றுக் கொடுக்கல, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு வழிகாட்டல. அதனால இந்த மாசத்துடைய சிறப்பை, இதுல இருக்க கண்ணியத்தை, இதுல இருக்க உயர்வை நம்ம குடும்பத்தாருக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுக்கணும். அதனுடைய முக்கியத்துவத்தை அறிஞ்சு நம்ம விளங்கி அதுல அமல் செய்யணும். இது ஒண்ணு. இப்போ நாம எல்லாரும் பாத்தீங்களா இந்த புது வருஷத்துல இந்த அழகான ஒரு முஹர்ரம் மாசம் ஷஹருல்லாஹ் அப்படின்னு அல்லாஹோட சேர்த்து சொல்லப்பட்ட இந்த மாதத்துல ஒரு உறுதிமொழி எடுத்துக்கலாமா? எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உறுதிமொழியை பத்தி சொல்லும் போது சூரா ஹூதுல அல்லாஹ் தஆலா சொல்றான், நூத்தி பன்னெண்டாவது வசனம், நபியே நீங்க சொல்லுங்க, உங்களுக்கும் உங்களுடைய தோழர்களுக்கும் அல்லாஹிட்ட கட்டளைப்படி நீங்க நிலைத்து அடிபணிந்து இருங்க, வரம்பு மீறாதீங்க. அப்ப நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் நிலையான ஒரு முடிவெடுத்து அதுல உறுதியோட இருங்க அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி சூரா ஃபுஸ்ஸிலத் ஹாமீம் சஜிதான்னு சொல்லுவோம், நாற்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல ஆறாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், உங்கள் இறைவன் ஒரே இறைவன் தான், அதை நீங்க ஈமான் கொண்டு அதுலயே உறுதியா நீங்க இருங்க அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி எழுவத்தி ரெண்டாவது அத்தியாயம் சூரா ஜின் பதினாறாவது வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், மக்களை நேர்வழியில் நிலை குலையாமல் இருந்திருந்தால் அவர்களுக்கு நாம் மழையை தாராளமாக பொழிய செஞ்சிருப்போம். அப்ப நம்ம நேர்வழியில ஈமான்ல உறுதியா இருந்து அல்லாஹ் மழையை தாராளமா தருவேங்கிறான். அதே மாதிரி சூரா அஹ்காப் நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதிமூணு பதினாலாவது வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அல்லாஹ் தான் எங்கள் அதிபதி அப்படின்னு சொல்லி அதுல யார் உறுதியோட இருந்தார்களோ அவர்களே சுவனவாசிகள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே மாதிரி அதே ஹாமீம் சஜ்தா நாற்பத்தி ஒன்னாவது அத்தியாயம் முப்பதாவது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், எவர்கள் அல்லாஹ் எங்கள் இறைவன் சொல்லி சொல்லி அதுல உறுதியா நிலைத்து இருக்கிறாங்களோ அவர்கள் நிச்சயமாக அவர்கள் மீது வானவர்கள் இறங்குகிறார்கள். இறுதி நேரத்துல, சக்கராத்துடைய நேரத்துல, அதுதான் அவங்களுக்கு பிறநாள். அதுதான் சுப்ஹானல்லாஹ், அவங்க இறங்கி சொல்றாங்க, நீங்க அஞ்சாதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தோட நற்செய்தியை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதையெல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்னன்றா, நாம ஒரு உறுதி எடுத்து இருக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு மிகப்பெரிய சுப செய்தியை சொல்றான். எப்படிப்பட்ட உறுதியெல்லாம் நாம எடுத்துக்கலாம்? இப்ப எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், இந்த புது வருடம் இன்னைக்கு இனிமேல் இதுல நாம என்ன செய்யணும், இப்போ இருந்து நான் ஈமான்ல உறுதியா இருப்பேன். யார் ஒருத்தர் இணை வைக்கிறது விலகி இருக்கிறாரோ அதுதான் மிகப்பெரிய ஈடேற்றம். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு சொல்லக்கூடிய உபதேசமும் அதுதான், இறைவனுக்கு இணை வைக்கும் செயல் வந்து அநியாயமானது அப்படிங்கிறத சொல்லி காமிச்சிருக்காங்க. அப்போ நாம ஒவ்வொருத்தரும் இந்த புது வருடத்துல ஒரு உறுதி எடுப்போம், என்னுடைய வாழ்க்கையில எந்த நேரத்திலையும் ஈமான்ல உறுதி இழக்க மாட்டேன், இணை வைக்க மாட்டேன், இணை வைக்கும் செயல்களை செய்ய மாட்டேங்கிற ஒரு உறுதி எடுக்கலாம். ரெண்டாவது, அமல் இபாதத்துல நான் வந்து ஃபர்லான தொழுகைகளை இன்ஷா அல்லாஹ் இந்த புது வருடம் இப்ப பிறந்ததுல இருந்து இன்ஷா அல்லாஹ் இனிமேல் என்னால முடிஞ்ச வரைக்கும் கலா விழாம கலா ஆயிராம தொழுகுவேன். அவ அவள் வக்திலையோ அந்த வக்த முடியலையோ கலா இல்லாம நான் தொழுகுவேங்கிற ஒரு நிய்யத்தை எடுத்துக்கலாம், ஒரு உறுதிமொழியை எடுக்கலாம். நான் இந்த புத்தாண்டுல இருந்து நான் பெரும்பாவங்கள் எதுலையும் ஈடுபடவே மாட்டேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுக்கலாம். ஏன்னா இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி இருக்காங்கல்ல, அவங்க வாழ்க்கையில யாரையுமே குறை பேசுனதே இல்லையா, வாழ்நாள் முழுசுமே. அவங்களுக்கு நினைவு தெரிந்த நாள்ல இருந்து யார பத்தியும் குறை பேசுனதே இல்லையா. சுப்ஹானல்லாஹ், நம்மளுடைய முன்னோர்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க. ஒரு நாளைக்கு காலையில விடிஞ்சிருந்து ராத்திரி வரைக்கும் யார பத்தியாச்சும் பேசாம இருப்போம்னா அந்த நாள் மிகப்பெரிய நாள் நமக்கு இல்லையா?
ஏதாச்சும் எங்கேயாச்சும் எப்படியாச்சும் யாரையும் இல்லாட்டி வீட்டுல இருக்க மனுஷரையாச்சும் பேசிடுவோம். அப்பதான் அங்க பொழுது முடியும். ஆனா இந்த நேரத்துல நம்ம உறுதிமொழி ஒண்ணு எடுப்போம். யா அல்லாஹ், நான் பெருமாங்கள் எதுவும் செய்ய மாட்டேன் யா அல்லாஹ், யா அல்லாஹ் என்னுடைய கண்ணை வேற எல்லாத்தையும் விடுங்க, யா அல்லாஹ் என்னுடைய கண்ணை இந்த ஆண்டு முழுவதும் ஹராம்ல இருந்து நான் பாதுகாத்துக்கிருவேன், யா அல்லாஹ் என் கல்வை பாதுகாத்துக்கிருவேன் யா அல்லாஹ். அப்படி இல்லையா யா அல்லாஹ், இந்த வருஷம் இந்த புத்தாண்டுல இருந்து நான் பொய் பேச மாட்டேன், வேற எதுவுமே இல்லை, மத்ததெல்லாம் விட்டுருங்க, நான் பொய்யே இனிமேல் பேச மாட்டேன். இப்படிப்பட்ட ஒரு சில இப்ப எக்ஸாம்பிள் நான் இதெல்லாம் சொல்றேன். நான் புறம் பேச மாட்டேன் யா அல்லாஹ், நான் கோல் சொல்ல மாட்டேன் யா அல்லாஹ், யா அல்லாஹ் நான் நாவ பாதுகாப்பேன் யா அல்லாஹ், யா அல்லாஹ் நான் தினம் ஒரு பக்கமா குர்ஆனை ஓதி அதுல இருந்து படிப்பினைகளை எடுப்பேன் யா அல்லாஹ், யா அல்லாஹ் நான் தஹஜ்ஜத்து ரெண்டு ரக்காயத்து சரி இந்த இந்த ஆண்டுல இருந்து தென்ன தொழுகிறேன் யா அல்லாஹ், யா அல்லாஹ் நான் துஹா தொழுவேன் யா அல்லாஹ். இப்படி ஏதாச்சும் இந்த ரம் இந்த அழகிய இந்த புத்தாண்டு நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசா நாம எடுத்துக்கணும்டா இந்த புது வருடத்துல நாம எடுக்கக்கூடிய உறுதிமொழி இஸ்திகாமத். நான் சொன்ன வசனங்கள் எல்லாம் சூரா ஹூத், சூரா ஃபுசிலத், சூரா ஜின், சூரா அஹ்காப், இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த உறுதிமொழியை, இந்த இஸ்திகாமத்தை பத்தி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசுறான். அதனால அன்பான சகோதரிகளே, கண்ணியமிக்க தாய்மார்களே, நாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மளை இந்த புது வருடத்துல, இந்த முஹர்ரம் மாசத்துல இதுல நம்மளை ஒன்று சேர்த்திருக்கிறான். இந்த புத்தாண்டுல அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் சொல்லி கொடுத்த அழகிய இபாதத் மூலமா, அழகிய வழிகாட்டல் மூலமா, நன்மையின் மூலமா இந்த ஆண்டை சிறப்பிக்கக்கூடிய மக்களா நாம இருக்கணும். விதயத்துல இருந்தும் ஷிருக்குல இருந்தும் தேவையற்ற செயல்கள்ல இருந்தும் விலகி இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் நாம அனைவரும் ஒரு உறுதிமொழி எடுப்போம். இந்த செயலை நான் செய்வேன், யார்கிட்டையும் சொல்லக்கூட தேவையில்லை. நாம ஒரு நம்மளுடைய ரப்போட ஒரு அக்ரிமெண்ட், ஒரு ஒப்பந்தம். யா அல்லாஹ் எனக்கு இந்த இதுல உறுதியை கூடிய அல்லாஹ், இஸ்திகாமத்தை கூடிய அல்லாஹ், நான் என்னுடைய நாவை பாதுகாப்பேன் அல்லாஹ், என்னுடைய கண்ணை பாதுகாப்பேன் அல்லாஹ், என்னுடைய கல்வை பாதுகாப்பேன் அல்லாஹ், என்னுடைய இபாதத்துகளை பாதுகாப்பேன் அல்லாஹ், யா அல்லாஹ் நான் ஈமான்ல உறுதியா இருப்பேன் யா அல்லாஹ்ன்னு நம்ம உறுதி எடுத்து அந்த உறுதிமொழிய இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், யார் அல்லாஹ் தான் என்னுடைய ரப்புன்னு சொல்லி அதுல உறுதியா நிலைத்து நின்றார்களோ அவர்கள் மீது வானவர்கள் இறங்குகிறார்கள், அவர்கள் அவர்களுக்கு சுப செய்தி சொல்கிறார்கள், நீங்கள் அஞ்சாதீர்கள், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனம் உங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு உற்ற துணையாக நண்பர்களாக நாங்க இருக்கிறோம். யார் சொல்றா? அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட அல்லாஹ்வுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வானவர்கள் சொல்றாங்கன்னு சொன்னா எப்படிப்பட்ட இந்த இஸ்திகாமத், இந்த உறுதிமொழி எடுத்து அந்த உறுதியோட வாழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய சுப செய்தியா இருக்குன்னு பாத்தீங்களா? அதனால இன்ஷா அல்லாஹ் நாம இந்த மாதத்தோடைய சிறப்புகள் ஏராளம் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இதுல வரக்கூடிய ஒன்பது பத்துல நோன்பு நோற்கக்கூடியவர்களாகவும், ஒன்பதுல இல்லாட்டி பத்துலயாச்சும் கண்டிப்பா நோன்பு நோற்கக்கூடியவர்களாகவும் நாம இருக்கணும். அது மட்டும் இல்லாம இது ஷஹ்ரு ரமதான், ஷஹ்ருல்லாஹுல் முஹர்ரம், இது அல்லாஹ்வுடைய மாதம் அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களா நம்ம இருக்கணும். இந்த மாசத்துல நோன்பு நோற்கக்கூடியவர்களா இருக்கணும். இஸ்திகாமத்துங்கிற உறுதிமொழி எடுத்து அல்லாஹுக்கு அடிபணியக்கூடிய நன்மக்களாக யா அல்லாஹ் எங்கள் அனைவரையும் நீ ஆக்கி வைப்பாயாக. அந்த உறுதிமொழியை நம்ம ஒவ்வொருவரும் எடுத்துக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதில் நிலைத்திருக்கக்கூடியவர்களாக யா அல்லாஹ் எங்கள் அனைவரையும் நீ ஆக்கி அருள் புரிவாயாக. இன்னும் இதுல நிறைய சிறப்புகள் இருக்கு. அந்த சிறப்புகளை எல்லாம் பேணி நடக்கக்கூடியவர்களா எங்களை ஆக்கி வைப்பாயாக. வாய்ப்பளித்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். யா அல்லாஹ், யா அல்லாஹ் கேட்டது நம்முடைய அமல் செய்யக்கூடிய மக்களாக யா அல்லாஹ் இந்த புனிதமிக்க இந்த புது வருடத்தை சிறப்பிக்கக்கூடியவர்களாக, அதில் சொல்லப்பட்ட அத்தனை நன்மையான விஷயங்களையும் செயல்படுத்தக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் நீ ஆக்கி அருள் புரிவாயாக. எங்களுடைய எல்லா அமல்களை எல்லாம் அங்கீகரித்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ் அதில் உள்ள தவறுகளை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்துகளை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் இந்த புது வருடத்தில் ஈமான் கொண்ட அத்தனை மக்களுக்கும் நீ வெற்றியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் முஸ்லிம்கள் எங்கெல்லாம் கஷ்டத்துக்கும் துன்பத்திற்கும் ஆளாகி இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் உன்னுடைய உதவியை தாராளமாக தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் நாங்கள் எல்லாம் அவர்களுக்காக உதவி செய்யக்கூடியவர்களாகவும் துவா செய்யக்கூடிய மக்களாகவும் எங்கள் அனைவரையும் நீ ஆக்கி அருள் புரிவாயாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.